Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். ஸ்ரீ குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழில் இன்று நாம் காண இருப்பது தாலப்பருவத்தின் இரண்டாம் பாடல். முதலில் வருவது வாழ்த்துப் பாடல். போற்றி இரு தனங்களும் சிற்றிடையும் பொன்னாரமும் போற்றி போற்றி. போற்றி இரு தொடைகளும் முழந்தாளும் புகழார்ந்த இரு கால்களும் போற்றி இரு மலரடியும் மணியாரமும் பூமாலையும் குங்குமமும் போற்றி மீனாட்சி உன் நாமம் போற்றி உன் புகழாட்சி புவி வாழ்கவே. தொடர்வது தாலப்பருவத்தின் இரண்டாம் பாடல். வீக்கும் சிறு பைந்துகில் தோகை விரியும் கலாபம் மருங்கலைப்ப விளையாட்டு அயரும் மணல் சிற்றில் வீட்டுக் குடிபுக்கு ஓட்டி இருள் சீக்கும் சுடர் தூங்கு அடல் மணியின் செந்தீ மடுத்த சூட்டடுப்பில் செழுந்தாள் பவழத் துவரடுக்கி தெளிக்கும் நறுந்தண் தேறல் உலைவாக்கும் குடக்கூன் குழிசியில் அம் மதுவார்த்து அரித்த நித்திலத்தின் வல்சி புகட்டி வடித்தெடுத்து வயல் மா மகளிர் குழாம் சிறுசோறு ஆக்கும் பெருந்தண்பனை மதுரைக்கு அரசே தாலோ தாலேலோ. அருள் சூழ் கொண்ட அங்கையர்கண் அமுதே தாலோ தாலேலோ. தொடர்வது இப்பாட்டின் தெளிவுரை. மயில் தோகையை போன்ற மென்மையான சிறிய பசிய முந்தானை விரித்த கலாபம் என்ற இடையில் செருகுகின்ற அழகிய அணி போன்ற ஆடையானது மீனாட்சியின் மெல்லிய இடையை வருந்தும்படியாக துன்பம் செய்கின்றது. விளையாட்டுக்காக செய்யப்படும் மணல் வீட்டில் குடியேறி ஒளிமிக்க மாணிக்க மணியாகிய சிவந்த தீமூட்டப் பெற்ற உச்சியினை கொண்ட அடுப்பின் வெளிச்சத்தில் அங்கே உள்ள இருள் விலகி விடுகின்றது. அந்த அடுப்பில் செழுமையான அடிகளை உடைய பவழக் கொடியான விறகை வைத்து வார்க்கப்பட்ட குடம் என்ற நத்தை கூடான பானையில் நறுமணமிக்க குளிர்ந்த தேனை உலையில் ஊற்றி வைத்து உடன் மதுவை வார்ப்பார்கள். பிறகு அரித்து எடுத்த முத்தான அரிசியை அந்த உலையில் இட்டு வடித்து எடுத்து வயலில் வேலை செய்யும் உழவர் மகளிர் கூட்டம் சிறுசோறு சமைக்கும். பெரிய குளிர்ந்த பண்ணைகளை கொண்ட மதுரைக்கு அரசியே தாலோ தாலேலோ. அருளை கருவாக கொண்ட அங்கையர்கண் அமுதே தாலோ தாலேலோ.
இப்பாட்டின் வர்ணனையில் மதுரையின் செழிப்பு மட்டுமல்லாமல் குமரகுருபரரின் கவிவளம் தோய்ந்த சொல்லாட்சியும் கற்பனையும் தேனும் பாலும் தெவிட்டா தெள்ளமுத தமிழ்க்கவியாக உள்ளம் கலந்து ஊனில் கலந்து உவட்டாமல் இனிப்பதாக உள்ளது. தொடர்வது இப்பாடலின் கடினமான சொற்களின் பொருள். வீக்கும் இறுகக் கட்டும், துகில் ஆடை, தோகை முந்தானை, கலாபம் இடையணி, அயரும் விளையாடும், சீக்கும் நீக்கும், தேறல் தேன், வாக்கும் வார்க்கப்பட்ட வனைந்த, குடம் குடம் போல, கூன் நத்தைக்கூடு, குழிசி பானை, நித்திலம் முத்து, பல்சி அரிசி, வயல் மகளிர் உழவர்குலப் பெண்கள், தன் குளிர்ச்சி, பனை வயல்கள், சூல் நிறைவு, அங்கயற்கண் அம் கூட்டல் கயல் கூட்டல் கண் அழகிய மீன் போலும் கண்கள். தொடரும் நேரம் இயலாய் அனுபவித்த இப்பாடலை இசையாய் நுகரும் நேரம்.
தாலே தாலேலோ தாலே தாலேலோ. வீக்கும் சிறு பைந்துகில் தோகை விரியும் கலாபம் மருங்கலைப்ப. வீக்கும் சிறு பைந்துகில் தோகை விரியும் கலாபம் மருங்கலைப்ப. விளையாட்டு அயரும் மணற்சிற்றில் வீட்டு குடிப்புக்கு. விளையாட்டு அயரும் மணற்சிற்றில் வீட்டு குடிப்புக்கு. ஓட்டி இருள் சீக்கும் சுடர் தூங்கு, ஓட்டி இருள் சீக்கும் சுடர் தூங்கு அழல் மணியின் செந்தி மடுத்த சூட்டடுப்பில். அழல் மணியின் செந்தி மடுத்த சூட்டடுப்பில் செழுந்தாள் பவழச்சுவர் அடுக்கி, செழுந்தாள் பவழத்துவர் அடுக்கி தெளிக்கும் நறுந்தன் தேரலுளை, தெளிக்கும் நறுந்தன் தேரலுளை வார்க்கும் குடக்கூன் குழிசியில் வார்க்கும் குடக்கூன் குழிசியில் அம்மதுவார்த்த அரித்த நித்தலத்தின் அம்மதுவார்த்து அரித்த நித்தலத்தின் வல்சீ புகட்டி வடித்தெடுத்து வல்சீ புகட்டி வடித்தெடுத்து வயல் மாமகளிர் குழாம் வயல் மாமகளிர் குழாம் சிறுசோறு ஆக்கும் பெருந்தன் பனை மதுரைக்கு சிறுசோறு ஆக்கும் பெருந்தன் பனை மதுரைக்கு அரசே தாலோ தாலேலோ. ஆக்கும் பெருந்தன் பனை மதுரைக்கு அரசே தாலோ தாலேலோ. அருள் சூழ் கொண்ட அங்கையர்கண்ணமுதே தாலே தாலேலோ. அருள் சூழ் கொண்ட அங்கையர்கண்ணமுதே தாலோ தாலேலோ தாலோ தாலேலோ தாலோ தாலேலோ தாலே தாலேலோ.
மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழில் தொடர்வது மதுரை மாநகரின் ஆவணி மூலத் திருவிழாவின் சிறப்பாகும். ஆவணி மாத திருவிழா 18 நாட்கள் கொண்டாடப்படுவதாகும். இதில் 6 நாட்கள் அருள்மிகு சந்திரசேகரரின் ஆராதனையும் மீதமுள்ள 12 நாட்கள் பஞ்சமூர்த்திகளின் வழிபாடும் நடத்தப்படும். 7வது நாளில் அருள்மிகு சுந்தரேஸ்வரரின் திருமுடிச்சூட்டு விழாவும், 8வது நாள் இறைவரும் இறைவியும் குதிரை கடிவாளங்களை மாற்றிக்கொள்ளும் நிகழ்வும் நடத்தப்படும். 9ஆம் நாள் இறைவர் பிட்டுக்கு மண் சுமந்த நிகழ்வும் அவிட்ட நட்சத்திரம் பௌர்ணமி நாட்களில் தீர்த்தவாரியும் நடைபெறும். அன்று இரவு அருள்மிகு திருப்பரங்குன்றம் சுப்பிரமணியருக்கும் அருள்மிகு திருவாதவூர் மாணிக்க வாசகருக்கும் வழியனுப்பு விழா நடைபெறும். அருள்மிகு சந்திரசேகரர் இறைவன் சந்நிதியில் 2வது பிராகாரத்தில் திருவுலா செல்லுதலும் நடைபெறும். பஞ்சமூர்த்திகளும் ஆவணி மூல வீதிகளில் திருவுலா செல்வர். இந்நாட்களில் இறைவனின் 10 திருவிளையாடல்கள் சிவாச்சாரிய பெருமக்களால் நடத்தப்படும். கருங்குருவிக்கு உபதேசம் செய்த லீலை, நாரைக்கு முக்தி கொடுத்த லீலை, மாணிக்கம் விற்ற லீலை, தருமிக்கு பொற்கிழி அளித்த லீலை, உலவாக்கோட்டை அருளிய லீலை, வளையல் விற்ற லீலை, நரியை பரியாக்கிய லீலை, பிட்டுக்கு மண் சுமந்த லீலை, பாணனுக்கு அங்கம் வெட்டிய லீலை, விறகு விற்ற லீலை ஆகிய 10 திருவிளையாடல்களும் இந்த ஆவணி மாதத்தில் மிகவும் சிறப்பாக நடைபெறும். தாயே, நீ இல்லாத இடமுமில்லை, நீக்கமற இருக்கும் தன்மை எங்கும் காண்பேன், கூடவே நின்றிடும் நீ கை கொடுக்க வேண்டும் என் நம்மை மீனாட்சி தாயே என்கின்ற பிரார்த்தனையுடன் இப்பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்த அத்துணை நல்ல உள்ளங்கட்கும் நெஞ்சார்ந்த நன்றி கூறி விடைபெறுகிறேன். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.